Welcome to Ragav Media channel. உங்களிடமும் விற்பனைக்கு இருக்கக்கூடிய வீடு, தோட்டம், நிலம் இருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். உங்களின் அனுமதியுடன் உங்களுடைய விற்பனைக்குரிய இடத்தை எந்தவித கட்டணமும் இன்றி இலவசமாக நமது Ragav Media சேனலில் பதிவு செய்து தருகிறோம். இந்த வீடியோவில் டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் லோ பட்ஜெட்டில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். இந்த வீட்டினுடைய மொத்த விலையே 15 லட்சம் தாங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஹாலும் கிச்சனும், ஃபஸ்ட் ஃப்ளோரில் 2 பெட்ரூம்களும் இருக்குது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கும் முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி பெல் ஐக்கானுக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடக்கூடிய வீடியோக்களின் அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுடைய லைக்ஸ் தாங்க நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுவதற்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடு கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய சுண்டக்காமுத்தூரில் லொக்கேட் ஆகிருக்குங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் 2 பெட்ரூம்கள் இருக்குது. ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு சிமெண்ட் சீட் போட்டிருக்கிறாங்க. ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் கொடுத்துருக்குறாங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு ஹாலும் ஒரு கிச்சனும் இந்தியன் டாய்லெட்டும் இருக்குங்க. என்ட்ரன்ஸும் சைட்டும் மேற்கு பார்த்திருக்கு. இந்த வீடு கட்டி 5 வருடங்கள் ஆச்சுங்க. மொத்தமாக 345 சதுரடி இடம் இருக்குது. இதில் 2 ஃப்ளோரில் வீடை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸ்டேர் கேஸ் இன்சைடில் கொடுத்துருக்குறாங்க. டிடிசிபி அப்ரூவ்டும் வாட்டர் கனெக்ஷனும் இல்லைங்க. இபி கனெக்ஷன் மட்டும் இருக்குது. இந்த வீட்டினுடைய மொத்த விலை 15 லட்சம். இந்த வீட்டை பற்றின என்கொயரிஸ்க்கு வீடியோவில் டிஸ்பிளே ஆகிட்டுருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.
Are we dreaming? Are we dreaming, dreaming?